நமஸ்காரம். என்னோட பேர் சாய் தீஷ்கு துளசி, கெல்லிஸ்லேருந்து வரேன். அப்பா அந்த வழித்துணை பாபா டெம்பிள் ஹீலர். நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பேன். இப்போது நேரடியாக அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கறதுக்காக நிறைய நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்பா நன்னா மாட்டின்டா. ஸோ அவர்கிட்ட நம்ம இப்போது உங்கள் மனசில் இருக்க கேள்விகளை கேட்க போகலாம். நீங்களும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கேள்விகளை கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். எல்லா கேள்விக்கும் பதில் ஹாட்டாக வரும். நமஸ்காரம்ப்பா.
நமஸ்காரம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
உங்கள் வார்த்தை அல்லா மாலிக்.
அல்லா மாலிக். ஆ
அப்பா இன்னைக்கு நன்னா மாட்டின்டேல்.
சரி, யார்கிட்ட மாட்டிக்கிட்டேன்?
ஓகேவா? எல்லார்கிட்டையும் வியூவர்ஸ் எல்லார்கிட்டையும் மாட்டின்டேல்.
அவங்கள்ட்டையும் சேர்த்து மாட்டிக்கிட்டேன்னா?
ஆமாம், தப்பிக்க வழியே கிடையாது, பார்த்துக்கோங்க.
நான் பாபா கிட்ட இருக்கிறேன். பரமசிவன் கழுத்தில் பாம்பு மாதிரி என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அங்கே மாட்டிக்கிட்டேன். யார்கிட்ட?
பாபா கிட்ட.
பாபா கிட்ட இருக்கிறேன் நான்.
அப்போனா பாபா பற்றிய ரகசியங்கள் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும்.
அவர்கிட்ட ரகசியமே கிடையாது. எல்லாம் வெட்ட வெளிச்சம், எல்லாம் டேபிள் மேலே போட்டு இப்போ திறந்த புத்தகம் மாதிரி வரும். நோ ரகசியம்.
அப்பா நம்ம வழித்துணை பாபா டெம்பிளில் இருக்கிறவாளுக்கு மாத்திரம் கிடையாது, நிறைய பாபா பக்தர்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்குது.
ம்
ஓகேவா?
ஆ
ஃபஸ்ட்டு உங்களை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன். ஏன்
என்னை பற்றி என்னை பற்றி கேட்காது, பாபா பற்றி கேளு.
இல்லை இல்லை உங்களை பற்றி உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கணும். ஏன் வந்து நீங்கள் மாத்திரம் ட்ரெஸ்ஸிங் மட்டும் மாற்றி மாற்றி போடுறீள்? ஒரு பக்கம் ஜிப்பா போடுறீள், ஒரு பக்கம் ஆரஞ்சு, ஒரு பக்கம் ப்ளூ, அப்படியே வானத்தில் இருக்க வானவில் மாதிரி ட்ரெஸ் கோடெலாம் மாறி மாறி வருதே.
ஆ ஆ மாறி மாறி வருது.
ஆ ஏன் ஏன் இந்த ச விஷயம் பண்ணுறேன்?
எனக்குன்னு எனக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு நான் வந்து தேர்ந்தெடுத்துக்கல. பிள்ளைங்களாம் சொல்கிறாங்க, நீ ஒயிட்லேயே வா, இல்லை ப்ளூவில் வா, இல்லை க்ரீனில் வா, ஏதாவது ஒன்றுத்தில் வா, ஒரு மாதிரி வான்னு சொல்கிறாங்க.
ஓகே
என் பிள்ளையும் சொல்கிறாங்க, அம்மாவும் சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியல.
ம்
ஏன்னா வர்ற எனக்குன்னு நான் ட்ரெஸ் எடுத்துக்கிறது இல்லை.
ம்
இங்கே வர்ற பிள்ளைங்க ஒன்று மாதிரி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அப்பாவுக்கு ஒரு வேட்டியை கொடுக்குறாங்க.
ம்
ஸோ அவங்க வந்து எனக்கு கேட்கறது இல்லை, அவங்களே எடுத்து வந்துடுறாங்க.
ம்
அவளே எடுத்து வந்து அப்பா சட்டை துணியெல்லாம் எடுத்துக்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கலரில் கொடுக்குறாங்க. ஆனால் சட்டையை மட்டும் நான் கலர் மாற்றுறதில்ல, ஒயிட்டாக தான் போட்டுக்கிறேன்.
யாருக்கிட்ட இருந்து எதுவும் ரிசீவ் பண்ண மாட்டேன். நான் கொடுத்தாலே வாங்க மாட்டேன், அன்பாக கொடுத்தா ரிசீவ் பண்ணிக்கிறேன்.
ஆ
உங்களை புரிஞ்சிக்க முடியல. ஏன் என்ன மாதிரி கான்செப்ட் இது?
அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறேன். அப்பா என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறேன்.
ஓகே
அதாவது நீங்கள் இவ்வளோ கொடுத்து கொண்டு வந்து கொடுத்தீங்க, யாராவது கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோமா, ஒரு வேட்டி சட்டை கொடுக்குறீங்க, அது அப்பாவுக்கு தேவைப்படுறது அன்றைக்கி தேவைப்படுறது அவருக்கு அவருக்கு ஷால் போடுறதுக்கோ அவருக்கு தேவைப்படுதுன்னா அவர்கிட்ட வச்சுருவேன். அவருக்கு எக்ஸ்ட்ரா நிறைய மீதி இருக்குனாக்கா நான் போட்டுக்கிறேன். இப்போ என் செலவு நான் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ நான் போய் இப்போ என் வீட்டு செலவு நான் வந்து பாபாட்ட போடுறேன். ஸோ எனக்கு செலவு வேணும்னாக்கா என்ன பண்ணுறது, இந்த எனக்கு துணி வேணும்னா எடுத்து கட்டிக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே. அப்பா ரெண்டாவது விஷயம், ம் இல்லை இல்லை, நீங்கள் போடுற ட்ரெஸ் கோட் பார்த்தேன்னா ஜிப்பா போட்டுட்டு வந்தேன்னா கொஞ்சம் முஸ்லீமை ஆதரிக்கிற மாதிரி இருக்குது.
அதனால தான் பலதரப்பட்ட கலரில் வருது. இப்போ வந்து ஆ ஆதரிக்கிற மாதிரி இப்போ கூட ஆதரிக்க தான் செய்கிறேன்.
ஆ, முஸ்லீம் ஆதரிக்கிறீர்கள், ஓகே.
ஆ
சில டைமில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்கேள்.
ஆமாம்.
இது வந்து ஃபாதிரியார் போட்டுட்டு நடமாடுவா,
ஆ அதை நான் வந்து பாதிரியாரை நான் அதை ஆதரிக்கிறேன்.
அதையும் ஆதரிக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே.
ம்
காவி நம்மளோட இந்து மதம்.
ஆமாம்.
இதில் வந்து நீங்கள் கான்செப்ட் என்ன சொல்ல வரேன்?
அம்மா, நான் வந்து ஒரு சில மீட்டிங் போவேன். நான் இப்போ முதல்வராக இருக்கிறார்ல திரு ஸ்டாலின் ஐயா, முதல்வர், மேதகு முதல்வர், மாண்புமிகு முதல்வர், அவங்க வீட்டுக்கு நான் சில நேரங்களில் போவேன்.
ம் ம் ஆ முதல்வர், ம் ம்
இப்போ இல்லை, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்கு அவர் வந்து அவரும் இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. நான் சாதாரணமாக இருக்கும்போது அவர் வீட்டுக்கு சும்மா போவேன், அடிக்கடி போவேன்.
ம் ம்
அப்போ ஒரு சில அமைப்புகள் இருந்தேன் நான். இப்போவும் நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் வந்து அட்வைசராக இருக்கேன்.
ம்
அது மட்டும் இல்லாமல் நீதியின் குரலில் துணைத் தலைவராக இருக்கேன்.
ம்
நேஷ்னல் ஹிந்து டெம்பிள் ஃபெடரேஷனில் நான் வந்து துணைத் தலைவராக இருக்கேன்.
ம்
ஸோ அதனால் நான் வந்து அவர் அறிமுகம் இருக்குது எனக்கு.
ம்
அப்போ போகும்போது என்ன செய்வேன், அப்போல்லாம் எனக்கு ட்ரெஸ் கோடு அதுதான். இப்போ ட்ரெஸ் கோடு இது இல்லை, அது இல்லை.
ம் ம் ம்
என்னென்னா சிலுவை போட்ட டாலர் போட்டுப்பேன்,
ஓ,
தொப்பி போட்டுப்பேன், இஸ்லாமிய தொப்பி போட்டுப்பேன்.
கேட்டுக்கோங்க. ம் ஆ
நான் நான் தானே சொல்கிறேன், இஸ்லாமிய தொப்பி போட்டுப்பேன், நாமமும் போட்டுப்பேன்.
ம்
இந்த மாதிரி பைத்தியக்காரன் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்
என்னடா அவன் மென்டல் மாதிரி அலையிறான்னு நினைப்பாங்க.
ம்
அவரே மேலே கீழையும் பார்ப்பார். யார்?
ம் ஓகே.
இப்போ இருக்கிற முதல்வர் மேலே கீழையும் பார்ப்பார். என் கூட நிறைய சகாக்கள் கூட்டிகிட்டு போவேன், நிறைய மக்கள் வருவாங்க.
ம்
அதில் நிறைய பேர் இஸ்லாமியர் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க.
ம் ம் ம்
நான் பத்திரிகையாளராக இருக்கேன் இல்லையா, அதனால் எல்லா எல்லாம் அதில் ஒன்று தான்.
ம்
ஸோ அட்ரஸ் வந்து வேறு வேறு, இது ஃப்ரம் அட்ரஸ் வேறு வேறு, டூ அட்ரஸ் ஒன்று தான்.
பட் டூ ஒன்று. ஆ
ஸோ அந்த கான்செப்டில் நான் வந்து உறுதியாக இருக்கிறேன். அல்லா மாலிக் நான் சொல்லுவேன் இல்லையா?
கரெக்ட்பா.
ஸோ அது மாதிரி ஆ ம்
அந்த வார்த்தைகள் சொல்லும் போது எனக்கே, எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மற்ற எல்லா பாபாவோட பக்தர்களுக்கும் அல்லா மாலிக் அப்படி நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப வைப்ரேஷனாக இருக்குது.
ம்
எங்களுக்கு எங்கள் இடத்துலையும் இது நல்ல ஒரு நல்ல ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்திட்டு போகுது.
சப்தா மாலிக் ஏக் அப்படி சொன்னாரா?
எஸ், ஆமாம்.
சொன்னார் தானே? அதையும் சொல்லுவேன் இனிமே, சப்தா மாலிக் ஏக் அப்படி சொல்லுவான். அது மாதிரி நான் இந்துவாக பிறந்திருக்கிறேன், ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஓகேப்பா.
ஒரு இந்துவாக பிறந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்
ஏன் ஏன் ம்
ஏன் தெரியுமா? ஒரு இந்துவாக இருந்தனால்தான் நான் வந்து சிலுவையும் போட்டுக்க முடிஞ்சது, தொப்பியும் க போட்டுக்க முடிஞ்சது, நாமமும் போட்டுக்க முடிஞ்சது. ஏன்னா இந்துவை தான் இந்து தான் பழங்காலத்து பழம்பழம் காலத்து ஒரு மதம் இந்து மதம். இந்து மதம்னு ஒன்று கிடையாது.
ம் ம்
யாரோ வெளியூர்லேருந்து வந்து வெளிநாட்டில் வந்து வந்து நம்மளுக்கு பேர் வச்சுட்டு போட்டாங்க.
ம்
நமக்கு அப்படிலாம் கிடையாது. சரியா? இந்துங்கிறது ஒரு மார்க்கம், இது வாழ்வியல் முறை.
ம் ம்
சரியா? அதனால் யாரும் எனக்கு கட்டுப்பாடு கிடையாது. முதல்ல எந்த கடவுளை கும்பிடணும், இந்த கடவுளை கும்பிடக்கூடாது, இப்படி தான் வந்து பண்ணணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு யாரும் கட்டுப்பாடு பண்ணல.
ம் ம் ம்
ஆனால் ஒழுக்க முறைகள் நிறைய இருக்குது.
ம்
ச அந்த சம்பிரதாயங்கள், ஒழுக்க முறைகள் இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அது விஞ்ஞானத்தோடு கலந்துருக்கிற ஒரு சம்பிரதாயங்களாக இருக்குது.
ம்.
சரியா? ஒரு சூடம் ஏற்றுறது, ஒரு தேங்காய் உடைக்கிறது, ஒரு ஆரத்தி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விஞ்ஞான முறையோட ஒரு சயின்ஸோட கலந்த ஒரு இதுவாக இருக்குது, ஒரு சைக்காலஜியோட கலந்த ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லை, இந்து மதத்தில் பெரிய சுதந்திரம் இருக்குது.
ம். கட்டாயமாப்பா.
எப்படி சுதந்திரம்? நான் தொப்பி போட்டுக்கிட்டேன், சிலுவை போட்டுக்கிட்டேன், யாரும் என்னை ஏன்டா போட்டேன்னு கேட்கலையே.
ஆமாம், சிலுவை போட்டுண்ட. ஓகே, கட்டாயம்.
புரியுதா? நீ இந்த மதத்தை விட்டு வெளியே போடுன்னு சொல்லலை என்னை யாரும்.
ம்.
ஆனால் ஒரு இஸ்லாமியரால் முடியுமா? ஒரு இஸ்லாமியரால் நாமம் போட முடியுமா? போட்டு வச்சுக்க முடியுமா?
ம். ம்.
ஒரு கிறிஸ்துவர் பண்ணுவாரா?
ம்.
அந்த சுதந்திரம் அவர் கிடையாது. நான் நாலு நாளைக்கு நான் வந்து பிரசாதம் சாப்பிட்டு வரேன், எங்கே போய் பெருமாள் கோயிலில் போயிட்டு பிரசாதம் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமியரால் சொல்ல முடியாது.
ம்.
எங்கேயோ நடக்கலாம், ஆனால் எல்லாராலையும் பண்ண முடியாது.
கட்டாயமாப்பா.
முடியுமா?
இல்லை.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு இஸ்லாமிய மசூதிக்கு நான் ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன், சில கோயில் கட்டி கொடுத்துருக்கேன், இருபத்தஞ்சி சர்ச்சு கட்டியிருக்கேன்,
ம். ம். உண்மையிலே அதிசயமான விஷயம்தான்.
இருபத்தஞ்சி சர்ச்சு கட்டியிருக்கேன். ஸோ அதனால தான் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை கோபுரத்தை நிறுவி, இப்படியான ஒரு கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை நிறுவி எல்லா மக்களுக்கும் பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை, ஒரு வசதியை, ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு அப்பா கொடுத்துருக்காரு பாபா. அதனால தான் பாபா வந்து சிட்டுக்குருவியோட காலில் நூல் கட்டி இருந்த மாதிரி என்னை ஈர்த்துக்கிட்டார். எந்த குருவையும் நீங்கள் போய் தேடி போக வேண்டியதில்லை, மற்ற இதெல்லாம் குருவை தேடி போகணும் மற்ற இதெல்லாம்.
கட்டாயமா. ம்.
ஆனால் பாபா மட்டும் அவரே செலக்ட் பண்ணுவார் தன்னுடைய சீடரை, அவரே செலக்ட் பண்ணுவார்.
ம்.
அவரே செலக்ட் பண்ணி இங்கே வா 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 நீ தான் எனக்கு ஆள் அப்படின்னு கூப்பிடுவார்.
ஆ அப்பா, ரெண்டாவது கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாத்திரம் இல்லை, பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கும் சரி, பாபாவை நேசிக்கிறவரை எதிரி எதிர் அதாவது ஒரு ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா ஆளுமை ஒன்று இருந்தால் எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கும், இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும் ஆமாம் இருக்கணும்.
அப்போ தான் காம்படிஷன் நல்லா இருக்கும் பார்த்தீங்களா?
ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவை வழிபடுறவ ஒரு ஆற்றுலேயே எடுத்துட்டேன்னா, இப்போ எங்கள் ஆற்றுலேயே எடுத்துக்கோங்க, பாபாவை வந்து நான் வச்சுட்டு இருக்கேன். எங்கள் ஆற்றுக்கு வந்து ஒரு டாக்டர் அண்ணா வந்துட்டு போவார்.
ம்
எங்கள் ஆற்றுல வந்து வாழ வந்த ஒரு மாட்டு பொண்ணு. எங்கள் ஆற்றுலேயும் பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியும்,
அதான் ஒரு வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, பலதரப்பட்ட ஒவ்வொரு சாமியை கும்பிடுவாங்க, ஒரு ஒரு சாமியை கும்பிடுவாங்க.
பலதரப்பட்ட கருத்து வேறுபாடு இருக்கும். ஆ அவங்க நிறைய பேரோட
அவங்க வந்து பெருமாளை கும்பிடுவாங்க ஒருத்தவங்க, ஒருத்தர் முருகரை கும்பிடுவாங்க, ஒருத்தர் பாபா கும்பிடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பாபா தூக்கி வெளியே போடுவாங்க. அதானே?
இல்லை அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
ம்
ஏன்னா அவங்களோட கேள்வி தான், அவங்களுக்கு பதிலாக நான் இங்கேருந்து உங்களை கேட்குறேன்.
சொல்லு.
எனக்கும் பாபாவோட ட்ரஸ்ட் வச்சுட்டு இருந்ததுல நிறைய கேள்வி இதை பற்றி தான் வந்தது. பாபாவை ஆமாம் இன்னும் வச்சுட்டு இருக்கேன், சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், சாய் சாயி நாம ஷர்த்தா சொல்லிட்டு.
நீங்களும் பாபா ட்ரெஸ் வச்சுருந்தீங்களா? ஓ வச்சுருந்தீங்க. ஓ சரி சரி.
இப்போ அது பார்த்தீங்கன்னா அதில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எங்கள் ஆற்றுலேயே இருக்கிறவா நான் அதீதமாக பாபா மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், ஆனால் அவங்க சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு நம்ம பாபா மேலே என்னன்னா, பாபா ஒரு ஆற்றுல இருந்தால் மற்ற தெய்வங்களையும் கட்டு போட்டு வச்சிரும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கா. இல்லை பாபா வந்து எந்த தெய்வத்தையும் உள்ளே வர விட மாட்டா, இல்லை பக்தர்களை வந்து இன்னும் கஷ்டப்படுத்தி நிர்மூலமாக ஆக்கிடுவா அப்படின்லாம் ஒரு ரொம்ப ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படி வச்சிருக்கா. அதுக்கு இப்போ இவா முன்னாடி எனக்கு ஒரு தெளிவான பதில் வேணும். இது உங்ககிட்ட இருந்து வரல, பாபா கிட்ட இருந்து வருது, மேலே இருக்கிற நம்மளை ஆளறவங்க கிட்ட இருந்து வருது. நீங்கள் சொல்லுங்க, ஏன் இவ்வளோ குற்றச்சாட்டு ஒரு சாய் மேலே?
நீங்கள் பாபாவுடைய பக்தர் தானே? டவுட் இருக்கா?
இப்போ இந்த கேள்வி கேட்கும் போது நான் அவங்க சைட்ல இருந்து கேட்குறேன்.
சரி கேளுங்க, ரொம்ப சந்தோஷம். இது நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கேட்பாங்க, இன்னும் கேட்பாங்க.
ம், கட்டாயமா.
ஏன்னா புதுசாக பாபாவை கும்பிட்றதுக்கு வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பேட்டி அவங்க எல்லாரும் பார்க்க போகிறதில்ல, நான் சொல்கிற பதிலை எல்லாரும் கேட்க போகிறதில்ல.
ம் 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 ம்
கேட்பாங்க சில பேர், கேட்டவங்களுக்கு தெளிவாயிடும், கேட்காதவங்களுக்கு தெளிவாகாது இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பாபாவுடைய பக்தர்கள் பாபாவை எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக பார்க்குறாங்க, இன்க்ளூடிங் my self.
ம்
நான் இப்போ ஆரம்பிக்கும் போது சொல்லுவேன், எல்லா தெய்வத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் அப்படி தான் ஆரம்பிப்பேன், தெரியுமா?
கட்டாயமாப்பா, நானும் பார்த்துட்ருக்கேன்.
ஆமாம். ஸோ எல்லா தெய்வத்துக்கும் ஒரு பிரதிநிதியாக, ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக, அது ஒரு முகமாக பார்க்குறாங்க பாபாவை.
ம்
சரியா? சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு குலதெய்வம், குலதெய்வத்துக்கு கட்டு போட்டுறாரு பாபா.
ஆ அது மாதிரி தான் நான் அதை தான் கேட்குறேன். பாபா ஒரு ஆற்றுல பாபாவுடைய ஸ்டாச்சு வச்சாலே அங்கே இருக்கிற அந்த ஆற்றுல இருக்க குல தெய்வங்களை கட்டில் வச்சிருக்காரு. நிறைய இறந்தவங்களை வந்து ஆன்மாக்களை உள்ளே வர்றது விடுற விடுறதில்ல, நல்லதை செய்யறதில்ல. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, பாபாவுடைய சிலையை வச்சு வழிபடவே கூடாது, கோவிலோட சரி, ஆற்றுல இருந்தால் வந்து ஆகாது, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. அவா வா இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டே இருக்கா.
ம்.
ஸோ இதுக்கு உண்டான கரெக்டான பதில், குற்றச்சாட்டு வச்சவாளுக்கும் அதே ஆற்றுல இருக்கிற மற்றவ அந்த குடும்பத்தருக்கும் ஒரு பதில்.